السلام عليكم ورحمة الله وبركاته كلاس أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وقالوا كونوا هدى أو نصارى تهتدوا قل بل ملة إبراهيم حنيفا وما كان من المشركين قلوا آمنا بالله وما أنزل إلينا وما أنزل إلى إبراهيم وإسماعيل وإسحاق وإسحاق ويعقوب والأسباط وما Utiya Musa wa Isa wa ma Utiya nabiyuna min rabbihim La nufarriqu bayna hadim minhum Wa nahnu la ونحن له مسلمون فإن آمنوا بمثل ما آمنتم به فقد اهتدوا وإن تبلوا فإنما هم في سقاق فسيكفيكهم الله وهو السميع العليم صبغة الله ومن أحسن من الله ونحن له الله قل أتحاجوننا في الله وهو ربنا وربكم ولنا أعمالنا ولا ولكم أعمالكم ونحن له مخلصون أم أم تقولون إن إبراهيم وإسماعيل وإسحاق ويعقوب والأسباط كانوا هودا أو نصارى قل أنتم أعلم أم الله أم الله ومن علم ممن كتب شهادة شهادة عنده من الله وما الله بغافل أما تعملون تلك أمة قد خلت لها ما كسبت ولكم ما كسبتم ولا تسألون أما كانوا يعملون صدق الله العظيم இதோட தமிழ் மீனிங் நம்பிக்கையாளர்களை நோக்கி நீங்கள் யூதர்களாக அல்லது கிறிஸ்தவர்களாக ஆகிவிடுங்கள் நேரான வழியை அடைந்து விடுவீர்கள் என அவர்கள் கூறுகின்றார்கள் அதற்கு இல்லை நேரான வழியை சார்ந்த இப்ராஹிம் மார்க்க இப்ராஹிமின் மார்க்கத்தையே பின்பற்றுவோம் அவர்கள் உங்களைப் போல் இணை வைத்து வணங்கியவர்களில் இல்லை என்று நபியே கூறுவீராக நம்பிக்கையாளர்களே நீங்கள் கூறுங்கள் அல்லாவையும் எங்களுக்கு அருளப்பட்ட இவ்வேதத்தையும் இப்ராஹிம் இஸ்மாயில் இசாக் யாக் ஆகியவர்களுக்கும் அவர்களுடைய சந்ததிகளுக்கும் அருளப்பட்ட அனைத்தும் மூசாவுக்கும் ஈசாவுக்கும் கொடுக்கப்பட்டிருந்ததையும் மற்றைய மற்றைய நபிமார்களுக்கு தங்கள் இறைவனிடமிருந்து கொடுக்கப்பட்டிருந்தவற்றையும் நாங்கள் நம்பிக்கை கொள்கிறோம் அவர்களிடம் அவர்களிலிருந்து எவரையும் நபி அல்ல என்று பிரித்து மாட்டோம் மேலும் அவனுக்கே நாங்கள் முற்றிலும் பணிந்து வழிபடுவோம் நம்பிக்கையாளர்களே நீங்கள் நம்பிக்கை கொண்டவா கொண்டவாறே அவர்களும் நம்பிக்கை கொண்டால் நிச்சயமாக அவர்கள் நேரான வழியை அடைந்து விடுவார்கள் அவர்கள் புறக்கணித்து விட்டால் நிச்சயமாக வீண் பிடிவாதத்தில்தான் அவர்கள் இருக்கின்றனர் நபியே அவர்களைப் பற்றி உமக்கு பயம் வேண்டாம் அல்லாஹ் போதுமானவன் மேலும் அவன் அனைத்தையும் செவியுறுபோன் நன்கறிவன் ஆவான் ஜெயசகல்லா அல்லாஹ்வுடைய மார்க்கத்தையே நாங்கள் பின்பற்றுவோம் அல்லாவை விட மார்க்கத்தால் மிக அழகானவன் யார் யாரும் இல்லை நாம் அனைவ அவனையே வணங்குவோம் என்று கூறுவீர்களாக நீங்கள் அல்லாவை பற்றி நம்மிடம் தற்கிருக்கிறீர்களா எங்கள் இறைவனும் உங்கள் இறைவனும் அவனே எங்கள் செயல்களுடைய பலன் எங்களுக்கே உங்கள் செயலுடைய பலன் உங்களுக்கே நாங்கள் அவனுக்கு இணை வைக்காது வணக்கங்களை முற்றிலும் அவனுக்கே கலப்பற்றதாக ஆக்குவோம் என்று கூறுவிறாங்க அல்லா நிச்சயமாக இப்ராஹிம் இஸ்மாயில் இஸ்ஹாக் யாக்குப் இவர்களும் இவர்களுடைய சந்ததிகளும் யூதர்களாக அல்லது கிறிஸ்துவர்களாக இருந்தார்கள் என்று கூறுகிறீர்களா இதை நன்கறிந்திருப்பது நீங்களா அல்லாவா என்று சாட்சியத்தை மறைத்தவன் மறைப்பவனை விட பெரிய அநியாயக்காரன் யார் எங் உங்கள் இச்செயலை பற்றி அல்லாஹ் பாராமுகம் இல்லை என்று கூறுகிறாக மேற்கூறப்பட்ட நபிமார்களாகிய அவர்கள் சென்று போன ஒரு நல்ல சமுதாயத்தினர் அவர்கள் செய்ததை அவர்களுக்கே நீங்கள் செய்தவை உங்களுக்கே அவர்கள் என்ன செய்து கொண்டிருந்தார்கள் என்று நீங்கள் கேட்கப்பட மாட்டீர்கள் சலாம் வலைக்கம் வரமத்துல்லா வரகாதூர்